நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா மாதங்களில் தான் உத்திர நட்சத்திரம் வருது. அது என்ன பங்குனி மாதத்தில் வர உத்திர நட்சத்திரத்திற்கு மட்டும் இவ்வளவு சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, பங்குனி மாதத்தில் வர உத்திர நட்சத்திரம் அன்றைக்கு பௌர்ணமியும் ஒன்றா சேர்ந்து வரும். அந்த நாளைத்தான் பங்குனி உத்திரம் என்று சொல்கிறோம். இந்த பங்குனி மாதத்தில் தான் எல்லா கோவில்களிலும் திருவிழா நடக்கும். எல்லா கடவுள்களும் அந்த ஒரே நாளில் திருமணம் செய்திருக்காங்க. பல தெய்வங்கள் அவதரித்ததும் தேவர்கள் பிறந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரம் என்று சொன்னாலே முருகனுக்கு உரியதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு என்ன காரணம்னா, முருகப்பெருமான் தாரகாசூரனை வதம் செய்தது இந்த நாளில்தான். இதை பற்றி இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சதியோட மரணத்திற்கு பிறகு சிவன் உலக வாழ்க்கையை துறந்து ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கி இருந்தாரு. அவரோட தவத்தை கலைத்தா மரணம் ஏற்படுவது உறுதி என்று தெரிந்து கொண்டு யாரும் அவரை தொந்தரவு செய்ய மாட்டாங்க. இதுதான் நமக்கு சரியான நேரம்னு அதை பயன்படுத்தி கொண்ட அசுரர்கள் கடுமையான தவம் புரிந்து பிரம்மதேவர் கிட்ட இருந்தும் விஷ்ணு பகவான் கிட்ட இருந்தும் பல வரங்களை வாங்கி யாராலையும் அழிக்க முடியாத அதிக சக்தி படைத்தவர்களாக மாறிட்டாங்க. சிவன் இப்படி தவத்தில் இருக்காரு. அவருடைய மனைவியும் இறந்துட்டாங்க. இனி அவருக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு சிவனோட மகனால மட்டும்தான் உங்களுக்கு அழிவு ஏற்படணும்னு வரம் வாங்கி எல்லா தேவர்களையும் அடிமைப்படுத்தி வந்திருக்காங்க. அப்போ எல்லா தேவர்களும் எப்படியாச்சும் சிவபெருமானோட தவத்தை கலைத்து பார்வதி தேவியை திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்யறாங்க. அப்போதான் மன்மதனை அனுப்பி சிவனோட தவத்தை கலைப்பாங்க. சிவபெருமானோட நெற்றிக்கண் மன்மதனை அழிச்சிடும். சிவபெருமான் சாந்தமாகி பங்குனி உத்திர நன்னாளில் தான் பார்வதி தேவியை திருமணம் செய்திருக்காரு. அதன் பிறகுதான் விநாயகர் முருகப்பெருமான் பிறக்கிறாங்க. முருகன் வளர்ந்த பிறகு அசுரர்களால நடக்கிற கொடுமைகளை பற்றி தெரிந்து கொண்டு அவங்களை அழிக்க தன் தாய் தந்தையிடம் ஆசி வாங்கி கொண்டு புறப்படுறாரு. வழியில ஒரு சிறிய மலை முருகனோட சேனை படைகளை வழிமறித்து உயரமா வளர்ந்திருக்கு. அந்த மலை யாருன்னு பாத்தீங்கன்னா கிரா உஞ்சன் என்ற அரக்கன். அந்த அரக்கன் எப்படி மலையா சாபம் பெற்றாருன்னு பார்க்கலாம். சிவனை வழிபட்டுட்டு தெற்கு திசையில் அகத்தியர் சென்று கொண்டிருந்தப்போ இந்த கிரா உஞ்சன் என்ற அரக்கன் மலை மாதிரி உருவம் எடுத்து எல்லாரையும் கேலி கிண்டல் செய்யற மாதிரி அகத்தியரிடம் விளையாட்டு செய்திருக்கான். மலையோட சிறு பாதையில் நீண்ட தூரம் சென்றதும் அகத்தியருக்கு வழி கிடைக்கல. என்னடா இது ஆச்சரியம்னு திகைத்து போய் நின்றப்போ அரக்கன் நக்கலா அகத்தியரை பார்த்து சிரித்திருக்கான். ஓ, இதற்கு காரணம் இந்த அரக்கனா தெரிந்து கொண்டு கோபத்தோட தன் கையில் இருந்த தண்டாயுதத்தால மலைக்கு நடுவுல ஒரு தட்டு தட்டி, உன் சித்து விளையாட்டுப்படி கொஞ்சம் காலம் சந்தோஷப்பட்டு வா, கூடிய சீக்கிரமே சிவனோட மைந்தன் உன்னை அழிக்க வருவாருன்னு சொல்லி சாபம் கொடுத்து இருக்காரு. மலைக்கு நடுவுல அகத்தியருக்கு வழி கிடைத்ததும் வெளியில் வந்துடுவாரு.
இப்போ முருகனோட சேனை இந்த கிராவூஞ்சன் மலைக்கு பக்கத்தில் இருக்க தாரகாசூரனையும் அவனோட சகோதரர்களான சூரபக்தன் மற்றும் சிங்கமுகனை அடிக்க சேனைகள் வந்து கொண்டிருந்தப்போ இந்த கிராவூஞ்சன் மலை சாபம் பெற்றும் திருந்தாம வர முனிவர்களையும் துன்புறுத்தி சந்தோஷப்பட்டு வந்து இருக்கு. முருகப்பெருமான் தன்னோட போர் தளபதி வீரபாகுவோட கொஞ்சம் வீரர்கள் அனுப்பி தாரகாசூரனை வதம் செய்துட்டு வான்னு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் சேனை கிராவூஞ்சன் மலைக்கு போனதும் அரக்கனோட மாய வித்தையால மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. கிராவூஞ்சனும் சின்ன மலையா இருந்தும் பெரிய மலையா மாறி இருக்கான். முருகனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஏன் திடீர்னு மலைக்கு போன சேனைகள் மாயமா போனாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நாரதர் வந்து மலையோட சித்து விளையாட்டு பற்றியும் அகத்திய சாபத்தை பற்றியும் எடுத்து சொல்றாரு. மாய வித்தைகள் தெரிந்த தாரகாசூரன் ஒரு எலி மாதிரி உருவம் எடுத்து கிராவூஞ்சன் மலைக்குள் போய் ஒளிந்து கொள்வாரு. முருகப்பெருமான் தன்னோட சக்தி வாய்ந்த வேலால கிராவூஞ்சன் மலை மேல் வீசி கிராவூஞ்சனையும் தாரகாசூரனையும் அழிப்பாரு. மலைக்குள் போன முருகனோட சேனை படைகளும் கிராவூஞ்சன் மலை அழிந்ததும் உயிர் பிழைச்சிடுவாங்க. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த தாரகாசூரனை வதம் செய்த முருகனுக்கு என்ன பரிசு கொடுக்கலாம்னு தேவர்களின் தலைவர்களான தேவேந்திரன் தன்னோட மகள் தேவயானையை இந்த பங்குனி உத்திரம் நாளில்தான் முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுப்பாரு. அதோட முருகனை திருமணம் செய்து கொள்ள வள்ளி நம்பிக்கை மகளா பிறந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முருகனுக்கு பங்குனி உத்திரத்தில் நடந்து இருக்கு. அதனால தான் எல்லா முருகன் கோவில்களிலும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. இந்த பங்குனி உத்திர நாளில் தான் சிவன் பார்வதியை திருமணம் செய்து கொண்டாரு. தேவர்களின் தலைவரான இந்திரன் இந்திராணியை இந்த நாளில் தான் திருமணம் செய்து கொண்டாரு. முருகனும் தேவயானையை திருமணம் செய்து கொண்டாரு. பாற்கடலில் இருந்தும் லட்சுமி தேவி மாலையோடு வெளிவந்து விஷ்ணுவை திருமணம் செய்து கொண்டதும் இந்த நாளில்தான். மகாலட்சுமி விரதம் இருந்து நாராயணனோட மார்பில் இடம் பிடித்ததும் இந்த நாளில்தான். அதோட பிரம்மதேவன் சிவனிடம் தவம் இருந்து சரஸ்வதி தேவியை தன்னோட நாக்கில் குடி போக செய்ததும் இந்த நாளில்தான். அது மட்டும் இல்லாமல் ராமபிரான் சீதாதேவியை திருமணம் செய்து கொண்டதும் அவரோட மூன்று சகோதரர்களுக்கும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான் திருமணம் நடந்திருக்கு. ஒரு ஆண் இருபத்தி ஏழு பெண்களை இந்த பங்குனி உத்திரத்தில் தான் திருமணம் செய்து கொண்டாரு. அவர் யாருன்னா நம்ம சந்திரதேவன் தாங்க. தட்சனின் மகளான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூரடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதின்னு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை ஒரே நாளில் சந்திரதேவன் திருமணம் செய்து கொண்டாரு. இப்படி எல்லா கடவுள்களும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான் திருமணம் செய்திருக்காங்க. திருமணம் ஆகாத ஆண்களும் பெண்களும் விரதம் இருந்து முருகனையும் சிவபெருமானையும் வழிபட்டா சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு சொல்றாங்க. அப்புறம் தர்ம சாஸ்தாவாக அருள் புரியும் ஐயப்பன் இந்த பங்குனி உத்திர நாளில் தான் பிறந்திருக்காரு. அதனால ஐயப்பனுக்கும் இந்த நாள் ரொம்ப உகந்தது. இந்த பங்குனி உத்திரத்தின் சிறப்பு வட இந்தியர்கள் ஓலின்னு சொல்லி மிக பிரம்மாண்டமா கொண்டாடிட்டு வராங்க.
காரைக்கால் அம்மையார் இந்த தினத்தில் தான் முக்தி அடைந்திருக்காங்க. அகத்திய முனிவர் லோபமுத்திரையை திருமணம் செய்திருக்காரு. துவாபர யுகத்தில் பிரம்மதேவர் ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் சிறிய வயதில் திருமணம் செய்து வைத்திருக்காரு. கிருஷ்ணர் ஜாம்பவதியை பங்குனி உத்திரத்தில் தான் திருமணம் செய்து கொண்டாராம். ரதி மன்மதனை திருமணம் செய்து கொண்டதும் இந்த பங்குனி உத்திரத்தில் தான். ராமருக்கு மட்டுமில்ல, கிருஷ்ண அவதாரத்திலும் தனி சிறப்பு வாய்ந்ததா இருக்கு இந்த பங்குனி உத்திர திருநாள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்திர திருநாளை தவற விடாதீங்க. பல சிறப்பு வாய்ந்த இந்த தினத்தில் திருமணம் ஆகாதவங்க மட்டும்தான் விரதம் இருக்கணும்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. எல்லாருடைய குடும்பமும் சந்தோஷமா சந்தோஷத்தோட மகிழ்ச்சியா இருக்க இந்த பங்குனி உத்திர நாளில் தான் விரதம் இருந்து கடவுளை வழிபட்டாலே நம்ம கடவுள்கிட்ட வேண்டது எல்லாமே கிடைக்கும். அதோட குல தெய்வத்தை வழிபடுறதும் இந்த பங்குனி உத்திர தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் ஊர்காவல் தெய்வங்களான முனீஸ்வரர், வீரனார், ஐயனார், கருப்பசாமி கோவில்களிலும் திருவிழா வெகு விமர்சையாக நடக்குது. மற்ற தெய்வத்தை வழிபட்டாலும் தன்னோட குல தெய்வத்தை வழிபடலனா எந்த பலனும் கிடைக்காதுன்னு சொல்வாங்க. அதனால முடிந்த வரைக்கும் குல தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. பங்குனி உத்திர நாளில் காலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபடலாம். அன்றைக்கு ஃபுல்லா கந்த சஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்ற நூல்களை படித்து கொண்டு இருக்கலாம். வேலையில் இருக்கிறவங்க ஓம் சரவண பவ மந்திரத்தை நாள் ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கலாம். இதனால நம்ம மனதில் அன்றைக்கு ஃபுல்லா இறைவனையே நினைத்து கொண்டு இருப்போம். உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. நீங்க நினைத்தது எல்லாம் கண்டிப்பா சீக்கிரமாகவே நடக்கும். முருகப்பெருமான் நிறைய அரக்கர்களை வதம் செய்து இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த தாரகாசூரன் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, தாரகாசூரனோட தவ வலிமை பற்றி கேள்விப்பட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஒற்றைக்காலில் சூரியனை பார்த்து கொண்டு நூறு ஆண்டுகள் தவமும், பெருவிரலை மட்டும் நிலத்தில் ஊன்றிக்கொண்டு நூறு ஆண்டுகள் தவமும், நீரை மட்டும் உட்கொண்டு நூறு ஆண்டுகள் தவமும், காற்றை மட்டும் உட்கொண்டு நூறு ஆண்டுகள் தவமும், நீரில் நூறு ஆண்டுகள், மறுபடியும் வெயிலில் நூறு ஆண்டுகள் தவமும், மரக்கிளையை பிடித்து கொண்டு நூறு ஆண்டுகள் தவமும் இருந்திருக்காரு. இப்படி ஒருத்தன் தவம் இருந்து அவன் அரக்கனா இருந்தாலும் வேணும்ன்ற வரத்தை கொடுக்கத்தான் செய்வாங்க போல. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N Nation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நன்றி, வணக்கம்.